தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படும் delta பகுதிகளில் ஒன்றான thiruvaarur மாவட்டம் வடகாடு பகுதியில் சிலிகான் மணல் எடுப்பதற்காக தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக வரும் தகவல் அப்பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. Delta விவசாயிகளை பாதுகாக்கும் விதமாக 2020ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசு அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது. இதன் காரணமாகவே 2022ஆம் ஆண்டு delta பகுதியில் மத்திய அரசு நிலக்கரி எடுப்பதற்காக அனுமதி அளிக்கப்பட்ட போது அது தடுத்து நிறுத்தப்பட்டது. 2006 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் துணை முதலமைச்சராக பதவி வகித்த இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீத்தேன் திட்டத்திற்கு அனுமதி அளித்தார். விவசாயிகளின் வயிற்றில் அடித்துவிட்டு தெரியாமல் கையெழுத்து போட்டேன் என கூறியிருந்தார். Delta மண்டலம் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கும் பொழுது அதில் சிலிகான் மணல் எடுப்பதற்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது? வடகாடு பகுதியில் இந்த அரசு அனுமதி அளித்துள்ள பகுதியில் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த 3000 மக்கள் குடிநீர் தண்ணீர் எடுத்து பயன்படுத்தி வருகின்றனர். நீரை தேக்கி வைப்பதற்கு மணல் மிக அவசியமான ஒன்றாக கருதப்படும் நிலையில் எதற்காக மண்ணை கொள்ளையடிக்கின்றனர்? தாது மணல் எடுப்பதற்கான அனுமதியை இந்த விளம்பர திமுக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்களின் ஆணைக்கிணங்க கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்களின் தலைமையில் thiruvaarur மாவட்டம் வடகாடு பகுதியில் செப்டம்பர் 11ஆம் தேதி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகும் அனுமதியை ரத்து செய்யவில்லை என்றால் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என திமுக அரசை எச்சரிக்கிறோம்.